ஹாய் காய்ஸ், எங்கள் வீட்டில் பிரியாணி செய்கிறாங்க. ஸோ நான் வீடியோ போடுறேன், எல்லாரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதுக்கு மட்டும் தயிர் சாதம்.
ஓகேவா?
இந்த கிரிஞ்சிக்கு சாதம் மட்டும் விட்டுறாதீங்க.
இப்போ ஆல்மோஸ்ட் பிரியாணி கிண்டிட்டு இருக்காங்க. சரி, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
டேஸ்ட் நோ அலோடு.
வீடியோக்குள்ள கதவு, வீடியோக்குள்ள போறது கதவு.
வாங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ள கதவில்லை. ஏண்டி
பாத்ரூம் கதவு மூடி விட்டாங்களா?
இப்போதான் எண்ணெய் ஊற்றிருக்காங்க.
பாத்ரூம் கதவு திறந்து விடு. அது திறந்து விடலாம், வந்து பாப்பா.
தண்ணி மட்டும் மீடியமா வச்சிருங்க, வாங்கிட போகுது.
இன்ஸ்டாகிராமில் போடுவோமா? இப்போ தேவையான அளவு தக்காளி போட்டாச்சு. இவங்க பாருங்க, எங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க.
தேவைக்கும் அதிகமான அளவு சிக்கன் பீஸு சேர்த்துக்கலாம்.
தேவைக்கும் அதிகமான.
அந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு, ஒரு எனக்கு லெக் பீஸ் வேணும்னு. சரிப்பா ரெண்டு தரேன்னாரு. ஒன்று வெட்டிட்டாரு. ஆனால் வெட்டக்கூடாதுன்னா அப்படிங்கிற அப்பா வெட்டுறாரு.
ஏய், பிரியாணிக்கு பெருசு பெருசாக வாடா போடுவாங்க பீஸு.
சரி இன்னொரு நாள் வெட்டாம போட வேண்டாம், டொப்புன்னு வெட்டிவிட்டாரு பைத்தியக்காரன்.
ஆமாம், பெருசாக தான்.
வெட்டாம தான் போட்டிருக்காங்க அந்த.
அதுக்கப்புறம் அதனால தான் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணேன்.
அந்த ஸ்கின் எல்லாம் கொஞ்சம்
ஓ, அதை வேற ஒருத்தவங்கள போட்டுருக்காங்க.
ஆ
எடுத்தா நல்லா இருக்கும்ல.
ஏய், கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும்டா. போய் மஞ்சத்தூள் போடு
தேவையான அளவு மஞ்சத்தூள் போடலாம்.
மங்களகரமா மஞ்சத்தூள்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
இரு இரு, இதே இதே எத்தனுவாங்க. அது பேர் என்ன? தனி மிளகாத்தூள் எத்தனால ரஷி
நல்லா என் தம்பி கிண்டிட்டு இருக்கான் இப்போதான்.
வதங்க விடுவோம்.
ஆல்மோஸ்ட்டு வந்துட்டு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. அப்படியே எல்லாம் ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். மாமா தான் ஃபன் பண்ணிட்டு இருந்தான். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு இன்றைக்கி வெட்டிங் டே, அதனால வந்து ஸோ ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு தம்பிங்க சொன்னதால் அவங்களும் ஊர்லேருந்து வந்தாங்க. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சமைச்சிட்டு ஜாலியாக இருந்தோம். அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிது. அப்புறம் என்ன பண்ணுறது, பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பிரியாணிக்கு பிளான் பண்ணி பிரியாணியும் பாதி வேலை முடிஞ்சிருச்சு. அந்த சைடு அரிசி எல்லாம் ஊற வச்சுருந்தாங்க. அந்த சைடு வந்து கிரேவிக்கு தக்காளி,
தரேன் தான் சொன்னாரு.
எலுமிச்சை உள்ள இருக்கா பாப்பா? காய் எலுமிச்சை என்ன இருக்கா?
பீஸ் வேணான்ட்டேன். அப்புறம் நான் கேட்குறேன் நான்.
எலுமிச்சை இருந்தா ஒண்ணு புழிஞ்சு விடலாம்.
ஆமாம், இந்த ரெண்டு கால் யாருக்கு போவோம்?
அதை அப்படியே அது வெட்டிடலாம் அப்படியே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு ஒன்று கோழி நல்லா பெரிய கோழியாக இருக்கும் போல. அங்கே வேறு லெக் பீஸ் எவன் பெருசு இருக்கு.
ஆமாம், அந்த பைத்தியக்காரன்
போய் நீங்க எடுத்துன்னு பெரியப்பா வாங்கிச்சா?
இதை
அதான் நேத்து அரை
எனக்கு வேணாம். அம்முக்கு ஒரு மாதிரி லெக் பீஸ்.
எங்க இருக்கு கோழி?
கோழி இங்க எங்க இருக்கு? பெருமாள் வீட்டுல இருக்குது.
வேற பாரு.
பெருமாள் வீட்டில் சாப்பிட்ருப்பாங்க நேரம் செஞ்சு.
போயிட்டு அந்த கோழியை கொத்துருந்தா கூட கடையில எதுவுமே கொத்து வெட்டி இருக்கலாமே, எதுக்கு தேவையில்லாத செலவு?
அதான் நைட்டு அங்கே வந்து கொடுத்துட்டோம்.
ஐயோ ஆ ஐயோ,
அதையும் கடையில் கொடுத்துட்டு நம்மளே வெட்டிக்கலாமே. அம்மு என்னம்மா சி மண்டியில் இருந்த கொண்டையை மறந்த கதையை ஆன் பண்ணாமலே வெளியே எடுத்துட்டு இருக்க.
ஏ சதீஷ் போய் குடு.
ஏதாச்சும் வேணும்ல.
கண்டுக்காம போகுது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு
என்ன கண்டு சரி, இது என்ன கண்டுக்காம போகுது?
சர்க்கரை இருக்கு ஸ்வீட்க்கு. ஓகே, நோ ப்ராப்ளம். தண்ணி வேணுமா? தண்ணி
என்ன பண்ற நீ? எனக்கு புரியல.
என்ன பிரியாணி
உனக்கு புரியலையா? சர்க்கரை இருக்குன்னு சொல்றல ஸ்வீட்க்கு.
கண்டுக்காம போகுது விக்கி.
பிரியாணி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க என்ன என்ன போட்டுறாங்கன்னு நம்ம பார்ப்போம்.
ஏன்னா அதோட இனம் அங்க ஒண்ணு இருக்குது இல்ல, அதனாலதான் வேற.
ஓகேவா? வாங்க காய்ஸ்.
கலவை
ஒழுங்கா புடி.
அட்டாங்க.
ஏய்
அப்ப மொட்டை ஆரம்பிக்கும் போது ஒருத்தன் சொன்னான், இப்போ மாமா ஆரம்பிக்கும் போது ஒருத்தன்
ஒழுங்கா பிடிக்கல. கை
பாத்ரூம்
சொல்றான்.
இல்லையா?
பாத்ரூமை பத்தியே பேசிட்டு இருக்கான்.
அது ரெண்டுத்தையும் விட மாட்டேங்கிறாங்கடி.
ஏ அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, வீடியோ
லைக் பண்ணா ஒன் ஹவர் ஆகுமே.
அமைதியா இருங்க, லைவ் போதே, அமைதியா இருங்க.
வேணுமா எக்ஸ்பிளைன் பண்ணி வர சொல்லு.
இது எதுல இது?
இன்ஸ்டா ஒருத்தர் நாலு பேர் பாத்துறாங்க. யார் இது?
ஓ
தண்ணி ஊற்றுங்க, எத்தனை வந்து.
பத்தாது விக்கிக்கு.
இங்க திருப்பி காட்டு, எவ்வளவு அதிகமா காட்டு, இங்க லைவ் காட்டு.
மூடி வைங்க, அது கொஞ்சம்
யார் கால் பண்றது?
இதில் ஏதாவது பண்ணுங்க, என்ன பண்ணுங்க.
வா அமைதியா வா.
யார் இது?
இன்னும் மசாலா தூள் போடணுமா?
இன்னொருத்தர் கால் பண்றேன்.
அவ்வளோதான்.
எவ்வளோ நேரம் கிண்டிட்டே இருப்பீங்க? இந்த காதர் பாய் பிரியாணின்னு சொல்லுவானே சந்தானம் ஒரு படத்துல,
இரு இரு பின்னாடி
ம்
இவங்க பிரியாணிக்காகவே நான் அங்க வருவேன், அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
மூடி வைங்க.
நாக்கு எச்சி ஊருமா?
குழம்பு ஆ, குழம்பு தூள், மிளகாத்தூள்ன்றதுக்கு தான் குழம்பு
எதுக்கு காரி துப்பவா?
நாக்குல எச்சி ஊறுதுடா எனக்கு வேற.
தூள்.
அப்படி ஓரமா போய் துப்பிட்டு வா.
ஹாய் காய்ஸ், இந்த பையன்லாம் பிரியாணி செய்யல, என் தம்பிங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க கஷ்டப்பட்டு பிரியாணி.
பிரியாணி செய்யலையா? இவ்வளோ நாள் என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன இருந்தது தெரியுமா?
ஓகேவா? ஒன்றும் இல்லை, பொய் எல்லாம் பொய் எல்லாம் பொய் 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 பொய்
ம்.
எல்லா எல்லாரையும் எல்லாரையும் சேஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்கரேஜ்
வாய் திறந்தா
மீடியமா மீடியமா
பண்ணிட்டு இருக்கேன். அதான் என்னோட கான்ட்ரிபியூஷன்.
மீடியமா வை.
நல்லா பார்த்து சொல்லு.
கான்ட்ரிபியூஷன்.
சொல்றது ஃபுல்லா பொய் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே நம்பவே நம்பாதீங்க.
கிளறு கிளறு வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். போதும் போதும்.
சரி ஓகே வாங்க, பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு, அதை நம்ம வந்து வாட்ச் பண்ணுவோம்.
ஏய் ரெடி ஆயிடுச்சுன்னா ரெடியா இல்லை
ஏ காரமா இருந்துச்சுன்னா எனக்கு இரநூறுபா குத்துறீங்க நமக்கு.
அரிசி போடலன்னும் அரிசி போட்டு நம்ம பார்ப்போம் வாங்க.
உருட்டு.